ஹாய் ஆதிரா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்க்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி படிக்கிறது, இதெல்லாம் படிக்கலாமான்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ்டில் இருக்காங்க. நானும் குரூப் ஃபோருக்காண்டி ட்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அதனால தான் நான் படிக்கிறதே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லி உங்களுக்கு போடுறேன். நான் என்னென்ன கொஸ்டின் சர்ச் பண்ணி படிக்கிறேன்னு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் தமிழுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா அதில் மோஸ்ட் ஆஃப் கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால தான் நம்ம இப்போ தமிழிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல 10th Tamil எடுத்துக்குவோம். ஏன்னா 10th தமிழில் தான் நிறையா கொஸ்டின் கேட்குறாங்க. அதில் இலக்கணம் பார்ப்போம். இலக்கணத்துலேருந்து 25 மார்க் கேட்குறாங்க. இப்போ நம்ம எல்லாரும் ஒரே மிஸ்டேக் தான் பண்ணுறோம். அது என்னன்னா, ஒரு கொஸ்டின் படித்தோம்னா அது ஃபுல்லாக நம்ம மண்டையில் ஏறணும்னு சொல்லி அதையே வச்சு படிக்கிறோம். அப்படி படிக்காதீங்க. நான் ஏன் உங்களுக்கு அப்படி சொல்கிறேன்னா, அப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு மனப்பாடமே ஆகாது. நம்மளுக்கு எக்ஸாம் வர்றதுக்குள்ளேயும் அந்த 10th புக்கை 50 to 60 times நீங்கள் ரிவர்ஸ் பண்ணணும். அப்போனா பார்த்துக்கோங்க எப்படி படிக்கணும்னு. சரி வாங்க, நம்ம 10th இலக்கணத்தில் என்னென்ன படிக்கலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, குறில் நெடில் வேறுபாடு, லகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், இதை மட்டும் படிங்க. அடுத்து என்ன படிக்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை.